இந்த குர்ஆனுடைய நிறைவை சொல்லுகிற ரப்புல் ஆலமீன் ஃபீ லைலத்தின் முபாரக்கா, பரக்கத்தான ஒரு இரவை தேர்வு செய்து அந்த இரவிலே தான் இந்த குர்ஆன் முழுமையாக்கப்பட்டது. நமக்கு தெரியும், ஷாபானுடைய பராத்தினுடைய இரவும் ரமலானுடைய இரவு பரக்கத்திற்குரியது. அல்லாஹ் விரும்புகிற நல்லடியார்கள் நல்லடியார்கள் இரவு நேரத்தில் வேகமாக தூங்கி அதிகாலை பொழுதில் தஹஜ்ஜத் என்று சொல்லக்கூடிய நேரத்தில் எழுந்து அல்லாஹ் விரும்புறான். எல்லாரும் ஆழ்ந்த நித்திரையில் இருக்கிற பொழுது அமைதியான மன நிம்மதியை தரக்கூடிய அந்த இரவு பொழுதில் எழுந்திருந்து ரெண்டு ரக்காத்துகளை தொழுதுவிட்டு அல்லாஹ்வுடைய அருள்மறையா குர்ஆனை ஓதுகிறார், திக்ர் செய்கிறார், துஆ செய்கிறார். இந்த ஒரு கூட்டத்தை அல்லாஹ் மிக மிக விரும்புகிறான். காரணம் என்ன தெரியுமா?